நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதம் ஏழாவது மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதம் ஒன்று. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம் அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை ஒரு இந்த முப்பது நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு நூறுரூவா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து முப்பது நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாசத்துல நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அதி தேவதை மகாலட்சுமி. உங்க ராசிக்கு நேர் வீட்டில் ரிஷப ராசியில தான் சுக்கிர பகவான் இருக்கார். படித்த பிள்ளைங்க, ஞானத்தோட தெய்வ பலத்தோட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை உடைய பிள்ளைங்க தான் துலாம் ராசிக்காரங்க. ஆண் ராசி, ஆணுக்கும் ஆண் ராசி. ஆணா பிறந்திருந்தீங்கன்னா அட்வொகேட் ஆகலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஃபைனான்ஸ் பண்ணலாம், ஜுவல்லரி ஷாப்ஸ் பண்ணலாம், ஷோரூம் வைக்கலாம். இப்படி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் யோகம். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அவமானம் அவப்பேரையும் தான் சந்திச்சிருந்துருக்கிறீங்க. துலாம் ராசியில் உள்ள பெண்கள் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து படித்து வேலை பார்க்குற குழந்தைங்க கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கால தாமதமான திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் துலாம் ராசிக்கார பெண்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதோ நட்பு தான் காதலாக மாறும். அந்த காதலாக மாறும்னா உங்கள் தாய்க்கும் தகப்பனுக்கும் ஆவாது. உங்கள் காதலை வெளிப்படுத்தக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதத்துக்கும் முன்ன. ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் வீட்டில் இருக்கிறனால சுக்கிரனாவே காதல் மோகம்தான். உங்கள் ஆசைகளை நீங்கள் உங்கள் தாய் தகப்பட்ட சொல்லலாம். அது ஒரு பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. துலாம் ராசிக்காரங்க காதல்னால தன்னையே மாச்சிக்கலாம்னு சொல்லி தாய் தகப்பனை பயமுறுத்தக்கூடிய நேரமும் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்கணும்.
அப்படி ஒருவேளை கல்யாணம் காட்சி நடந்திருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணமும் துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் இப்போ சேர போறீங்க, சேர்ந்து வாழ போறீங்க. துலாம் ராசிக்கார பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடுப்புக்கு கீழே குடல் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலதாமதமான கல்யாணமாகி குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு துலாம் ராசிக்கார பெண்களுக்கு. ஏன்னா நீங்க ஆண் ராசி, உங்களுக்கு உடைய ஒரு ராசியை கெட்டினா தான் குழந்தை குட்டி பிறக்கும். இல்லைன்னா அதுவும் கால தாமதமாகும். பிறக்காதுன்னு சொல்லலை, காலதாமதமாகும். ஏதோ ஒரு குறிக்கோள், ஏதோ ஒன்று நான் ஆகணும்னு சொல்லக்கூடிய குறிக்கோளோட வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆணை பொறுத்த வரைக்கும் நிறைய விரயம் பண்ணுவீங்க, ஏமாற்றமாவீங்க. துலாம் ராசிக்கார உள்ள ஆண்கள் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா அந்த தொழிலில் வியாபாரத்தில் பணிபுரியக்கூடிய பெண்கள் மேலே மோகம் வரும், இல்லை ஏதாவது ஒரு நட்பும் வரும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நேருக்கு நேராக இருக்காரு. மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க, மாற்றான் மனைவி மேலே ஆசைப்படாதீங்க, காசு பணத்தை தப்பானதுக்கு கொடுக்காதீங்க. மண்ணு வாங்குங்க, பொண்ணு வாங்குங்க, மனைவி மக்களோட சந்தோஷமா வந்தீங்கன்னா கோடீஸ்வர ராஜ யோகம் உங்களுக்கு இனிமே தான். துலாம் ராசிக்கார பெண்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் கூட ஆகாது. அவங்களும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. ரொம்ப கவனமாக இருங்க. ஆடி மாதம் அற்புதமான மாதம், சேர்ந்து வாழ பாருங்க. ஆடி மாதம் அடுத்த அந்த ஆடி முப்பதுக்குள்ளே எனக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும், பணம் சம்பாதிக்க வழி வேணும், வாங்கின கடனை திருப்பி அடைக்க சக்தி வேணும், இப்படி வேண்டுங்க. இப்படி முறையா துலாம் ராசிக்காரங்க வேண்டுனீங்கன்னா உங்க வாழ்க்கை உயர்ந்திருக்கும். இல்லைன்னா மறுபடியும் நஷ்டமாவீங்க, பார்த்துக்கணும். துலாம் ராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கால தாமதமாகத்தான் திருமணம் நடக்கும். துலாம் ராசியில உள்ள ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு தாரத்து தோஷமும் இருக்கு. அது ஆசையா பாசையா நண்பனா பழங்கி கையங்கையும் ஒட்டுணர்ந்து பிடிச்சி நடந்துட்டாலே கல்யாணம் ஆன மாதிரி தான். அது ஒரு தோ அது ஒரு தாரம். ஆனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் இருக்கு. படித்த வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஆண்களுக்கும் ஆடி முடிஞ்சு அடுத்த மாதம் உங்களுக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடக்க வாய்ப்பு வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏமாந்துடாதீங்க. பெண் ராசியாக பார்த்து கெட்டுங்க.
இல்லைன்னா வீணான விவாதங்களை சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. ஆண் ராசியில உங்களுக்கு மாமியார் அமைஞ்சாலும் நிற்காது, மாமனார் அமைஞ்சாலும் நிற்காது, புருஷனே ஆண் ராசியா இருந்தாலும் நிற்காது. துலாம் ராசிக்கார பெண்களுக்கு கவனமா இருங்க. இந்த ஆடி மாதம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களுக்கு போனாலும் சரி, வடபழனி ஆண்டவன் முருகன் கோவிலுக்கு போய் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. விஷ்ணுனா சுக்கிரன். அந்த விஷ்ணு பெருமானையும் பார்த்துட்டு கொலக்கரை வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மா கோயில் இருக்கு, அவளுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராது. உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு ஐம்பது பர்சன்ட் பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.